ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தை பூசத்து வேலை உங்கள் வீட்டிலலாம் நடக்குதா? எங்கள் வீட்டில் பாருங்கள், இன்றைக்கி சண்டே சமையல்லாம் கிடையாது. யாருக்குமே இன்றைக்கி சண்டே சமையலே இருக்காது. பெரும்பாலும் கவுச்சி திங்க மாட்டாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி கிடையாது, எங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி கிடையாதுங்க. காலையிலேருந்து இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேலை, வத்தல் உடம்பு போட்டோம். காலையிலேயே எழுந்திரிச்சு வழக்கம் போல் அந்த வேலையை முடிச்சுட்டு மற்றபடி எல்லாம் குளிச்சு முடிட்டு வீடு வாசலாம் தொடச்சி கிடச்சிட்டு குளிச்சு முடிட்டு சூப்பராக சாமி அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இப்போ ஒரு சின்னோண்டு ஒரு கோலம் ஒன்று போட்டுட்ருக்கிறேன். அப்புறம் நம்ம சில பேர் கேட்குற கேட்டிருக்காங்க, இது கேட்டாங்க தானேங்க. இது
ஆமாம் ஆமாம், ஏன் கீ கீழே வைக்காதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த சாமி அறையை வந்து இந்த ஸ்டாண்டை வந்து கீழே வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இது இன்னும் வேலையே இன்னும் நம்ம வீட்டில் கம்ப்ளீட்டாக முடியலைங்க. அதனால் அதை தூக்கி இந்த இடத்துல தான் செவுத்துல தான் வைக்க போகிறோம். ஆனால் நான் வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடியலை. அதனால் எலக்ட்ரிஷியன் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம கான்ட்ராக்டில் தான் வீடு விட்ருக்கோம். அதனால் நான் அவங்க வந்து கூப்பிட்றப்ப வந்து வரமாட்டேங்கிறாங்க. நாங்கள் இது மெயினாக இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் பெயிண்ட் வேலை முடிஞ்சிட்டு, ஆனாலும் இது வந்து எடுத்து வச்சுட்டு போங்கன்னு சொன்னால் அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இந்த வரேன் இந்த வரேன்ட்டு இன்னும் வரல. இன்னைக்கு கூட காலையில் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம், வரல. ஆனாலும் இங்கே வீட்டுக்குள்ளே தான் முடிஞ்சு பண்ணி இன்னும் வெளியிலலாம் அந்த பால்கனி எல்லாமே இன்னும் பெயிண்ட் அடிக்கலை. அதனால் வேலை இருக்கிறதுனால நாங்களும் ஒன்றும் அர்ஜென்ட் படுத்தலை. இந்த பக்கம்லாம் பெயிண்டெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. அந்த பெயிண்ட் வச்சு காமிக்கவே இல்லைங்க, இது காமிக்கவே இல்லை.
ம்.
லைட்டாக தாங்க வச்சுருக்கோம், ரொம்ப
இது லைட் பிங்க்கு, அந்த ஒரு பக்கம் மட்டும் டார்க் பிங்க்கு.
டார்க் பெயிண்ட்டு இந்த பக்கம் ஃபுல்லாமே லைட்டாக தான் வச்சுருக்கோம்.
ஃபுல்லாகவே அதான்.
நான் சொன்னதும் அப்படி தான், லைட்டாக தான் வைக்கணும். பெயிண்ட் வரையுமே அவங்களோட தான், கான்ட்ராக்டர்காரங்களோட தான் பெயிண்ட் வரையும். அதனால் லைட்டாக வச்சுக்கோங்க, எனக்கு பளிச்சுன்னு வேணாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு கீ வீட்லேயுமே லைட்டாக தான் இருக்கும். லைட்டாக ஒரு ஒரு ப பச்சை கலர், பச்சை தான் நமக்கு பிடிக்குமா, அதனால் பச்சை கலர் தான் லைட் பச்சையாக இருக்கும். அதனால் மே வீட்டுக்கும் இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இன்னும் பால்கனி வைக்காமல் இருக்குது. முன்னாடி மே வீட்டுக்கு முன்னாடி அவுட்ரு இன்னும் வைக்காமே இருக்குது.
வெளியில் அவுட்ரு ஆனால் வைக்கல.
அதனால தாங்க இது எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகையில் இது நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக எடுத்து மேலே வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. தூக்கி எடுத்து மேலே வச்சுருவோங்க, கீழே எல்லாம் வைக்க மாட்டோம், மேலே வச்சு வச்சுக்குவோம். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சமையல் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். காய்கறி போய் வாங்கிட்டு வந்தேன். ஒட்டு மாங்காய் கிடைக்குமான்னு தேடி தேடி பார்த்தாங்க, ஒட்டு மாங்காயும் கிடைக்கல. ஒரே ஒரு நாட்டு மாங்காய் தான் வாங்கி வச்சுருக்கேன். ஏதோ ஒரு மாங்காய் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ இந்த கோலத்தை போட்டுட்டு பதினொன்று மணி டீ எல்லாம் குடிச்சாச்சு. போய் கடை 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 சமைக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. சின்னதாக குட்டியாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரெலாம் வானம்லாம் மழை வர்றது மாதிரியே இருக்குது. உங்கள் ஊரெலாம் எப்படி இருக்குது என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது நான் இப்போ கோலம் போட்டுருக்கேன்னா அங்கே வாசலில் ஒரு கோலம் கையில் போட்டிருக்காப்புல, வாங்க அதையும் போய் பார்க்கலாம்.
இது கயல் போட்ட கோலம். நான் சொல்லிட்டேன் கயல்கிட்ட, கீ கீ வீட்டில் வந்து நான் கோலம்லாம் போட்டுக்கிறேன், எல்லாம் செஞ்சுக்கிறேன். மே வீட்டில் வந்து இதுதான் தெருவாசல் அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன்னா, தெருவாசலில் நீ ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சோன்னே அதில் தண்ணி தெளிச்சுட்டு மோப்பை போட்டு ஒரு இழுப்பு இழுத்துவிட்டு குட்டி குட்டி கோலம் ஒன்று போட்டு கையிலன்னு சொல்லியிருக்கேன். ரெகுலராக இந்த மாதிரி ஒரு சின்ன கோலமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கீழே வாசலில் நான் போட்டுக்குவேன், அவ்வளோதான். இப்போ வாங்க, இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு வச்சுருக்கிறேன். இதை இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இதில் வந்து காயெல்லாம் போட்டேன். என்னென்ன காய் சேர்த்துருக்கேன், பரங்கிக்காய் நல்லா பிஞ்சு பரங்கிக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி, அப்புறம் ஒரு கத்திரிக்காய், முள்ளங்கி, ஒரு நாலு சுண்டைக்காய், அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ அதை நல்லா கழுவிட்டு அள்ளி வச்சுருக்கேன். எல்லா காயும் எடுத்து இந்த பருப்பில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். மாங்காய் சொல்லலை கையில், மாங்காய் நாட்டு மாங்காய் தான். அதுவே கிலோ அறுபது ரூபாயாம். ஏதோ இப்போ கொஞ்சம் வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு பூண்டு பல் போட்டுக்குவாங்க, அதையும் சேர்த்துட்டேன். அதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் அள்ளி வச்சு தேவையான தண்ணியை ஊற்றி ரொம்ப ரெண்டு மூணு விசில் விடாமல் ஒரு ரெண்டு விசில் விசில் விட்டு எடுத்துக்குவேன். இது வந்து பருப்பு வந்து கடை பருப்பு தான், அதனால் ரெண்டு விசிலே வெந்துடும்.
மஞ்சத்தூள் போட்டுருங்க.
ஆமாம், இது வந்து என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் சாம்பார்.
One pot sambar.
துக்குன்னு வந்து இதில் மஞ்சள் தூளை போட்டுக்குவோம், தண்ணியை ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இந்த சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சாம்பார் பிடிக்குங்க. இதில் வந்து இப்போ இந்த குக்கரில் வந்து நம்ம காய் பருப்பு என்னென்ன காய் சேர்க்கணுமோ அத்தனை காயும் சேர்த்து பருப்பும் தண்ணியுமா வச்சு மூடிட்டேங்க. இது நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் சாதம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம இதில் எப்படி நான் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்க்குறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக சேர்த்து தான் வைக்க பார்ப்பேன். காய்கறியை வேக வச்சு இறக்கி வச்சுட்டேங்க. இறக்கி வச்சுட்டு இதில் இப்போ என்ன சேர்த்துருக்கேன்னா கொஞ்சம் தான், ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அந்த சாம்பாருக்கு தேவையான புளியை கரைச்சிருக்கேன், தேவையான உப்பு போட்டிருக்கேன். போட்டு இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இது வந்து வெறும் மல்லித்தூள், மல்லித்தூள் இது வந்து வெறும் மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் வந்து நம்ம எல்லா சில்லறை சாமானுமே சேர்த்துருக்கோம். அதனால இந்த மல்லித்தூளில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். இந்த ஸ்பூனெல்லாம் எனக்கு செட் ஆகாது. ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன்.
இதில் போட்டு அந்த கரண்டி ரெடி. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதில் தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா தளபுலன்னு கொதிக்கட்டும், அப்புறம் பார்ப்போங்க. நம்ம வேக வச்ச பருப்பு காய் எல்லாமே நல்லா கரையவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு வெந்திருக்கு. மாங்காயெல்லாம் கரைஞ்சி தான் போகும். மாங்காயெல்லாம் கரைஞ்சாதாங்க எனக்கு பிடிக்கும் சாம்பார். அதனால் மாங்காயெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கே எடுத்துக்கிட்டேன். ரெண்டு விசில் தான் விட்டு எடுத்தேன். நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது நம்ம சேர்த்த புளி மிளகா தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்தோமா, அதுவும் நல்லா கொதி வந்துட்டு. இப்போ என்ன செய்யணும்னா டக்குன்னு ஒரு ஒரு கால் மணி நேரத்துலேயே வச்சிடலாங்க. இந்த நான் செஞ்சிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு பத்தே நிமிஷம்தான். இதை எடுத்து இப்போ இதில் சேர்த்துக்குவேன், அவ்வளோதான். காயிலெல்லாம் உப்பு சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உப்பு சேர்ந்துருங்க. நம்ம வந்து இதை இப்போ நான் என்ன செய்வேன்னா நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே போட்டுருவேன். அடுப்பில் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த காயில் அந்த உப்பெல்லாம் சேர்ந்துடும். சூப்பராக இருக்கும். நான் நிறையா வாட்டி இந்த மாதிரி வச்சுருக்கேன். டக்குன்னு எனக்கு அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி சாம்பார் தான் நான் வைப்பேன். ரொம்பவே பிடிக்கும். இந்த காய்கறியெல்லாம் நல்லா குழஞ்சி போய் நம்ம சாதத்தில் அப்படியே ஒரு மாதிரி தண்ணி சாம்பார் மாதிரி இல்லாமல் நல்லா திக்காக இருக்குமா, அதை ஊற்றி சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வரையும் யாரும் வைக்கலாம், இந்த மாதிரி வச்சு பாருங்கள். காயெல்லாம் குழையவே இல்லை பாருங்கள், அப்படி அப்படியே தான் இருக்குது. அவ்வளோதான். இது எல்லாமே இப்போ இதுக்கு தேவையான ஜாமான்லாம் போட்டாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோமா? இது இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா நிறையா வாட்டி காமிச்சிருக்கேன். இப்போ என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூணு மிளகா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பத்து ஜீரகம், ஒரு பத்து வெந்தயம், கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து. இது எல்லாத்தையுமே போட்டு தான் நான் எல்லா சாம்பாருக்குமே தாளிப்பேன். அது நல்லா வெடிச்சிடட்டும். வெடித்தோன்னே கடுகு நல்லா வெடிக்கட்டும். ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை கொத்தமல்லி கொதிக்கிற சாம்பாரில் போட்டுடலாம். நல்லா கடுகு வெடிச்சிட்டு நம்ம பெருங்காய பொடி, இது வரைக்கும் பெருங்காயம் சேர்க்கலை, நான் இப்போ தான் சேர்க்குறேன். லாஸ்ட்டில் நம்ம தாளிச்சு ஊற்றையில இந்த பெருங்காய பொடியை சேர்த்து நம்ம தாளித்து கொட்டினோம்னா சாம்பார் நல்லா கும்முன்னு வாசமாக சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த கருவேப்பிலை மேலே ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு மூடியை போட்டு செத்த நேரம் அப்படியே நம்ம உப்பு உப்பெல்லாம் உப்பு மிளகாத்தூள்லாம் அந்த காயில் சேர்கிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்குவோம். கொதிக்க வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். சாம்பார் பார்த்தீங்களா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தேங்காய் ஊற்றாத சாம்பார். நான் எப்படி வச்சேன்னு பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பருப்பும் நல்லா வெந்திருக்கு. ஒன்று போல் நல்லா குழைவாக இல்லாமல் லிமிட்டாக சூப்பராக வெந்திருக்கு. அப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா என்ன கையில் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் கெட்டியான தயிர், சுட சுட சாதம். நம்ம வீட்டு சண்டே சமையல் இவ்வளோ தாங்க. உங்கள் வீட்டிலலாம் சண்டே சமையல் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க போய் சாப்பிட்டுட்டு கடை கடன்னு மற்றபடி என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சாப்பிட்டுக்கிட்டு முடித்தாச்சு. சாம்பாரும் ரொம்பவே சூப்பராக அருமையாக இருந்தது. அவசர சாம்பார் சூப்பராக இருக்கும். அவசர சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ மணி கரெக்டாக ஒன்றரை ஆகுது, ஒன்றரை மணி.
ம்.
இப்போ படுத்தோம்னா ஒரு நாலு மணி வரையும் ரெண்டு மணி நேரம் படுத்து கிடப்போம். படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்து அப்புறமா மேலே உள்ளதெல்லாம் கீழே இறக்கி அப்புறம் ஏறுறது இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மேலே க கொண்டு காய வைக்கணும்னு மேலே ஈஸியாக இது பண்ணியாச்சு. ஆனால் ஏறி இறங்குறது தான் கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் பனி, நாலு மணி நாலரை மணிக்கெல்லாமே பனி இறங்கிடுது. அதனால் ஒரு நாலு மணி நாலரைக்கெல்லாம் எல்லா ஜாமானையும் கடை கடை கடைன்னு கீழே இறக்கிடுவோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இதுதான் நம்ம வேலை. நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம் மற்றபடி வத்தல் வடவோ எல்லாமே ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ மற்றபடி மசாலா ஐட்டம், மாவு ஐட்டம், பலகாரங்கள் எது வேணுமோ வாங்கிக்கோங்க. பாய்.